அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 21, 2025. இன்றைய கோல்சாரம். திதி பிரதமை காலை 9:12 வரை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் பூராடம் பின்னிரவு 3:36 வரை, பின்பு உத்திராடம். நாமயோகம் விருத்தி பிற்பகல் 3:34 வரை, பின்பு துருவம். கரணம் பபம் காலை 9:12 வரை, பின்பு பாலவம். நேத்திரம் ஜீவன். நேத்திரம் 0, ஜீவன் 0. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பின்னிரவு 3:36 வரை, பின்பு அமிர்த யோகம். வாரசூலை மேற்கு காலை 10:48 வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:29. சூரிய அஸ்தமனம் மாலை 5:47. ராகு காலம் மாலை 4:59 முதல் 6:29 வரை. யமகண்டம் மதியம் 12:29 முதல் 1:59 வரை. குளிகை காலம் மாலை 3:29 முதல் 4:59 வரை. சிராத்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. லக்கினம் மூலம் 2, சூரியன் மூலம் 2, சந்திரன் பூராடம் 1, செவ்வாய் மூலம் 4, புதன் கேட்டை 1, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் மூலம் 1, சனி பூரட்டாதி 4, ராகு சதயம் 4, கேது பூரம் 2, மாந்தி ரோஹிணி 2.
லக்கினம் சூரியன் சந்திரன் செவ்வாய் சுக்கிரன் தனுசு, ராகு கும்பம், சனி மீனம், மாந்தி ரிஷபம், குரு மிதுனம், கேது சிம்மம், புதன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.